ஹலோ நண்பா, எல்லாருக்கும் வணக்கம். என்னோட பேர் வைரம். என்னாச்சு வைரம், ஒரு வாரம் ஆச்சு. என்னன்னு கேட்டிங்கன்னா நம்மளுக்கு செய்வனி யாரும் வச்சுட்டாங்க, செய்வனே எடுத்தாச்சு. இன்னைக்கு பெயர் சூட்டும் விழா. இன்றைக்கி நம்ம பசங்களுக்கு பெயர் சூட்டு வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம ஆடுகளுக்கு டூர் பாட்டுவோம், காட்ஸ் டூர். அதாவது எந்தெந்த ஆடு சில பேர் கேட்டுக்கிட்டாங்க, எல்லா ஆட்டுக்குட்டி பேர் எல்லாம் சொல்லுங்க, இன்றைக்கி சொல்லிடுவோம். சரி வாங்க, நம்ம கடை கடன்னு ஆரம்பிப்போமா? முதல்ல பசங்க எல்லாத்தையும் ஒரு இடத்துல போய் நல்லா நிற்கிட்டோம். ஏன்னா ரொம்ப இதாக இருக்குது, நடந்துக்கிட்டே இருப்பாங்க. அங்கிட்டு கூட்டு போயிருப்போம். ஒரு வாரம் பல்லு வலி அப்பா பின்னி எடுத்துருச்சு. ஃபீவர் வேறு, அந்த பல்லு வலிக்கே ஃபீவர் வந்துச்சு. கொஞ்சம் பரவாயில்ல, குறைஞ்சிருக்குங்க. அப்பப்போ லைட்டாக எப்படி சொல்ல, நாட்டு வைத்தியம் பார்க்குறேன், இங்கிலீஷ் மெடிசன், எல்லா மெடிசன் என்னென்ன மெடிசன் இருக்கோ எல்லா மெடிசனும் பார்த்துக்கிட்டே இருக்கேன். லைட்டாக வலிக்குது. அது போக இன்றைக்கி நம்ம ரெண்டு பேர் வழக்கம் போல் அந்த 10 நாள் லீவ் போட்டுகிட்டே இருக்காங்க. நம்ம வேறு யாரும் இல்லை, சின்ன வலிச்சியும் நம்ம அந்த ஸ்கைப்பாலோட இன்னொரு பிள்ளையும் அவளுக்கு வந்து காலில் ஒரு வீக்கம் மாதிரி இருக்குது. அதே போக இவளுக்கு வந்து நம்ம சின்ன வலிச்சி கால் முட்டி வந்து எலும்பு கிராக் ஆகிருக்கு, அதுக்கு கட்டு போட்டிருக்கோம். ரெண்டு பேரும் சரியாயிருவா, கூடி சீக்கிரம் அவளும் வந்துடுவாங்க இங்கே மேய்ச்சலுக்கு. இன்று நம்மளோட பெயர் சூட்டும் விழாக்கு வருகை தரும் அனைத்து நல்ல உணவுகளும் வருக வருக என்று வரவேற்கிறோம். அதனால் யார் சாப்பாடு பந்தி போட்டால் கேட்டுக்கூடாது, அதெல்லாம் கிடையாதுண்ணே. அதனால் வெறும் பண்ணோட மட்டும் ஆரம்பிக்கிறோம். எந்த ஒரு விஷயத்தையும் இனி போட்டு ஸ்வீட்டோடு ஆரம்பிக்கணும். அதனால தான் ஒரே ஒரு பண்ணு, அவ்வளோதான் பட்ஜெட்டு. கம்பெனி கட்டுப்படி ஆகலை, ஓகேவா? இங்கே நம்ம முத முதல்ல பிறந்த கண்ணுமை மக அவகிட்ட குந்தா இருக்கா, அவர் பக்கத்தில் இவளே இருக்கா. நம்ம கண்ணுமைக்கு பேர் என்ன பேர் வச்சுருக்கோம்னா, நம்ம தென்னாவட்டோட பழைய பிள்ளையோட பேர் வச்சுருக்கோம், வளர்ந்தான்னு பேர் வச்சுருக்கோம். இந்தா இங்கே வர்றி, உனக்கு வர பாதி பிச்சுக்க, கொஞ்சமாக தின்னு. ஆ அதே அதே நீ ஒரு உள்ள வேலை பண்ணுறாரி பார்க்குற, டேஸ்ட்டு பார்க்குற, என்னடா இந்த பக்கம் கடிக்க முடியலையே, கடிச்சா கடிச்சா அவ்வளோதான் இனிப்பு, அவ்வளோதான். மண்டே மண்டே ஆட்டு. அடுத்து யார்? நம்ம நண்டு மகளுக்கு ரெண்டு பேர் இருக்காளுங்க, அவளுக்கு தான் அடுத்து பிறந்தாளுங்க. இந்த வர அவர் நண்டு மக மூத்தவா இவ நல்லா ஆள் கூட பழகுவா, இப்போ தங்கச்சி நல்லா பழகுவா. இவளுக்கு என்ன பேர் வச்சுருக்கோன்னா, இவ பேர் கிரேசி அக்கா. இந்தா இங்கே வர்றே, கிரேசி அக்கான்னு வச்சுருக்கோம். இந்தா இங்கே ஒரு பண்ணு உனக்கு, இந்தா தின்னு. அதே பழுன்னு வந்துட்டாடே. ஏய் நீ என்ன, உனக்கு பேர் வச்சாச்சு, நீ ஒரு திருடி ஒரு பக்கம் இரு. ஆஹா வாயில் வச்சு விட்டாதான். இந்தா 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 சண்டை விட்றாயிடா. ஏய் அத்தை இதா விட்ட போகிறேன், நீ தின்னு. அவளுக்கு பேர் வச்சு நீ தின்றா அவளுக்கு வயசு. அவளோட தங்கச்சி எங்கே இருக்கா? அவன் தங்கச்சி அந்த இருக்கா அவருங்க, அவளுக்கும் பேர் வச்சுருவோம். இவன் நல்லா காது கேப்பா. இவ பேர் என்னென்னு வச்சுருக்கோம்னா ஜெசிகான்னு வச்சுருக்கோம். அவள் கிரேசி அக்கா ஜெசிகா. இந்தா இவ ஜெசிகா, இந்தா என்னென்னு தின்னுவர், தின்னு மோந்து பாரு. ஏதோ ஒன்று பிடி கடி கட்டா வந்தா வச்சா கச்சா வந்துட்டா அவரு. அதான் நான் வார்த்தை மோப்பு முடிச்சு கரெக்டாக வந்துருவா. விடே எல்லாத்தையும் கொடுக்க முடியாது, ஏன் விடு வாரு கரெக்டாக வந்துட்டா ஜெசிகா, பேர் ஜெசிகா. அடுத்து நம்ம அதுக்கு நம்ம நண்டு மக கூடயே அன்னைக்கு மக்காச்சோள காட்டத்தில் பிறந்த நம்ம கருவச்சி மக. இவ பேர் என்னண்டா மைக் செட் மாயக்கா. மாயக்கா இந்தா இங்கே வர்றி, உனக்கு என்ன கொண்டு வந்திருக்கேன் பாரு அண்ணே. இந்தா மாயக்கா, இந்த இங்கே வர்றி, இந்தா பண்ணு ரெண்டு பேரும் ஒரு வாய் எடுத்துக்க.
அவ்வளோதான். மாயக்காண்ட கூப்பிட்டா திரும்ப, ஏன்னா கூப்பிட்டு நல்லா போயிட்டேன். அவ்வளோதான். நல்லா தின்னுக்க. எப்படி இன்னைக்குதா பிடிக்குதா? மண்டை டேஸ்ட் சொல்லுவாங்களாம். தலை தான் ஆடுது டிங்கி டிங்கிட்டு திண்டுக்க. மைக் செட் மாயக்கா. அடுத்து யார் நம்ம குட்டி போட்டுச்சுன்னா நம்ம தெனாவட்டு மக தான் குட்டி போட்டா. தெனாவட்டுக்கு ரெண்டு பொட்டை குட்டி. அது ஒருத்தி இந்த அம்மைராவில் இவ கையில் சிக்க மாட்டாங்க. இவன் நல்லா வெறிலி குட்டி. நம்ம ஊமச்சி எனக்கு சிக்கவே மாட்டா. இவளுக்கு என்ன பேர் வச்சிருக்கோம்னா எலிப்புலி. எலிப்புலி எலிப்புலி நிற்கவே நிற்காது, எங்கேயும் சிக்காது. இங்கே பாரு எலிப்புலி, இங்கே வர்றி. இந்த வரு ஓட்ட முடிவா. வேணாம்மா உனக்கு பண்ணு ரைட்டு விடு வேண்டாம். உன் அம்மாலாம் பார்த்தான்னா அப்படித்தான் விட மாட்டான். தெனாவட்டோட இன்னொரு மகளோட பேர் வந்து அவள் அங்கிட்டு இருக்கா. எனக்கு அவளை காட்டுற ஒரு கரும்பூர் குட்டி அவள் எங்கே இருக்கா? ஏ சிசிகா சிசிகா, அடுத்து நம்ம பழுவு உனக்கு தாண்டி பேர் வைக்கணும். இரு வரேன். இந்த அவளுக்கு பண்ண கொடுத்துட்டு வந்துருவான். எங்கே அவளை காணா? எங்கே போயிட்டா? இந்த மயிரா பற்றியா உள்ளே இருக்காளா அந்த கரும்பூர் குட்டி. இவன் நல்லா எக்கு போட ஆரம்பிச்சிட்டான். இவ பேர் என்ன பேர் வச்சிருக்கோன்னா மோனிகா. மோனிகா இந்தா இங்கே ஒரு மோனிகா. எல்லாரும் கொஞ்சமாக கூப்பிட்டு பேர் அதை குணத்துக்கு ஏற்ற மாதிரி பேர் வச்சாச்சு. மோந்து பாரு நல்லா இருக்கும். வேணாமா? வேணாமா? எவ்வளோ வேணான்றாளப்பா. அதுக்கப்புறம் யார் குட்டி போட்டான்னா நம்ம பழுவு மகன் எங்கே இருக்கா? பழுவு மகளுக்கு தான் வைப்போம். அவள் அங்கே பறந்தா. பழுவனோட பிள்ளை எங்கிட்ட எங்கிட்ட இருந்தாலே இந்தா இருக்கா அவரு. எங்களுக்கு பேர் என்ன பேர் வச்சிருக்கீங்க தெரியுமா? காங்கேயம் கரடி. கரடி இங்கே வா. இந்தா கரடின்னு கூப்பிட்டு வருவா. காங்கேயம் கரடி தான். கவர் கவர் தின்னு. ம் கரடி கரடி நல்லா பழகிருச்சு பேர். நல்லா ஆள் கூட பேசுவாங்க. கூப்பிட்டோன்னு திரும்பா. அதெல்லாம் கெத்து பயவில்லை நம்ம கரடி. இந்தா ஏன் அப்படி மோந்து பார்க்குறேன் தின்னு. உங்க அவள் பேர் தாண்டி வைக்கிறான். நான் மோனிகா நீ வந்துட்ட. நாமா தெனாமா தெனாமா. உனக்கு அப்புறம் அதாவது சொல்லப்போனால் தெனாவட்டு ஸ்கைபால் பிள்ளைக்கு தான் பேர் வச்சுருக்கணும். ஓடி போயிட்டா. பழுவுக்கு வச்சாச்சு. அடுத்து நம்ம நெத்தி போட்டு மானுக்கு என் பேர் வந்து நம்ம பழைய மச்சான் மைக்கு. என் பேர் நம்ம மைக்கில் நான் வெறும் மைக்கு ஷார்ட்டாக வச்சுக்கிட்டோம். ஏ ஏன் வா முழுசா தின்றுவோம்ல. வெறும் மச்சான் மைக்கு. இல்லை இந்த மச்சான் இங்கே வர்றா. நல்லா கூப்பிட்டு திரும்பியாங்க. நல்லா இப்போ ஆள் விடு டைனோசரஸே. என்ன அவைகள் பேர் வச்சா நீ திண்டுக்கிருக்கா? ஏ யாத்த இந்த இருக்கா ஒரு ஸ்கைபாலோட மூத்த மக. அவள் வீட்டில் இருக்கா. இவளோட பேர் நரி. நரி நரி நரிக்கு என்ன வேணும் தான் தின்றியா தின்றியா? நீ மோந்து மோந்து பார்க்குற தின்னு. ஒரு ஊமிச்சி வந்துட்டா அவர் வளர்ந்தா அவர் ஊமிச்சி தின்றா அவர். ஏதே ஏய் அவளுக்கு கொடுக்க முடி. அவங்க கேமராவில் கட்டுறேன். அவங்க கூட இன்னொருத்தி பிறந்தால கடுமை மாதிரி இருப்பாள். அவங்க பேர் மொசக்குட்டின்னு வச்சாச்சு. அவள் மொசக்குட்டி பேர் வந்து நரி. அதுக்கப்புறம் நம்ம சின்ன வளர்ச்சியோட மக வீட்டில் இருக்காள். அவளோட மக வந்து இப்போ தான் அவள். இவ பேர் சின்ன பொட்டு சிலுக்கு. சிலுக்கு இந்த இங்கே வர்றே சிலுக்கு கவுட்டா ஏன் வா. ஏ கச்சா நீ என்ன ஆளுக்கு அவளுக்கு கொடுக்குறதெல்லாம் நீ திட்டு வர்ற. இங்கே வர சிலுக்கை. ஏ சிலுக்கை இங்கே வர்றே. ஒரு மொத்தம் வந்துட்டாங்க, எல்லாரும் வந்துட்டாங்க, எல்லாம் வந்துட்டாங்க. அடுத்து நம்ம ஊமச்சி ரெண்டு பிள்ளைகளோட பேர் வச்சுக்கலாம். மொத்தம் பைபிள தம்பிக்கு வைப்போம். தம்பிக்கு வந்து ராகுல்னு பேர் வச்சுருக்கோம். ராகுலே அதை திங்கிறியா இதை திங்கிறியா ராகுலே? என்ன ராகுலே வேணாமா போடாடேன்ட்டியா. அங்கே நம்ம அவளோட இன்னொருத்தி இருக்காள் இருக்க அவர். இவ பேர் இந்த பரவாயில்ல, இவ பேர் கோகோ கொரியா. அதாவது ஷார்ட்டாக சொல்லணும்னா கோகோ. அதனால் இவளை கத்தும் போது கொரியாக்காரன் மாதிரி ஏன் ஒயான்னு கத்துவா. அதனால கோகோன்னு வச்சாச்சு. கோகோ கொரியா. ஏ கோகோ கோகோ இந்தா கோகோ இங்கே வர்றே யா யாத்தை நெத்தி போட்டு திரும்பிட்டா. ஏய் என்ன விளாட்றீங்களா நீங்கள்? உங்களுக்கு தனியாக ஒரு பொண்ணு வச்சிருக்கீங்க, ஏய் விடுங்களே யாத்த. அடுத்து வேறு யாருக்கு பேர் வைக்கல, நம்ம கச்சாம்மா எனக்கு தான் பேர் வைக்கல. இவனுக்கு சாமிக்கு நேர்ந்து போட்டிருக்கோம், அதனால் சாமி கண்ணை குத்திடும், சாமி பேர் வைக்கணும். அதனால் கருப்பு சாமின்னு வச்சாச்சு. கருப்புசாமி இங்கே வர்றா, இந்திரா இல்லை இந்திரா கருப்புசாமி அத்தை வர்றான், இந்த வரான்டா. என்ன பண்ணுக்கு நீங்கள் தான் வர்றீங்க, இருக்குடா உங்களுக்கு தனியாக ஒரு பொண்ணு வச்சுருக்கா அப்படி விடுங்கடா. அவளோட தங்கச்சிக்கு வந்து சின்ன கச்சா, நம்ம கச்சா மாதிரியே இருக்கனால அப்படியே சின்ன கச்சான்னு வச்சாச்சு. ஏன்னா கச்சாவோட பேர் மாறக்கூடாதுன்னு சின்ன கச்சா. அச்சே எக்கு போட்டு தின்றுங்களா? நீ வேற கருப்புசாமி இந்திரா வேணாமாடா, ரைட்ரா விட்றா, யாருக்கு வேணாம். இங்கே ஒரு பொண்ணு பொண்ணை தின்று யாரும் வேணான்றாங்க. அடுத்து யாருக்கு பேர் வைக்கணும்னா நம்ம வரிக்குதிரமான இந்த வரையான் பாரு. சித்தப்பு சித்தப்பு இந்தா சித்தப்பு இங்கே பாரு சித்தப்பு சித்தப்பு சிங்கம் பயம் இல்லைக்கு இந்தா சித்தப்பு சித்தப்புன்னு சொல்ல திரும்பியான். சித்தப்பு என்ன சித்தப்பு இங்கே வாரு சித்தப்பு, என்ன சித்தப்பு என்ன வாக்கிறேன் தின்னு சித்தப்பு நல்லா இருக்கேன். மாயக்கா மைக் செட் மாயக்கா மாயக்கா மாயக்கா. கடைசியில் பிறந்த நம்ம குட்டி மாமாக்க தான் இவளுக்கு அவ்வளோதான் பேர் கடைசியில் வைக்க போகிறோம். இதுக்கடுத்து இன்னொரு பேர் வைக்கணும். இவளுக்கு பேர் வந்து ஜூலி, ஜூலி அம்மா வச்சுருக்கோம். மூலி அம்மா ஜூலி அம்மா. இந்த இங்கே வர்றி இங்கே வர்றியே காதம்மா. வீட்டில் எங்கள் அம்மா கூப்பிட்றது காதம்மா, காதை பாதி காதா காணாம். ஜூலி இந்த அங்கே வர்றே இங்கே வர்றியா திண்டு ஓத்தனை பிரிவியா? ஆ பெரிய இலையா திங்கிறியாடி, இங்கே வர்றியா டேஸ்ட்டுக்கு தின்னு அப்படி தின்னு அப்படி கீழே ஓட்ட அது எடுப்பு இடித்தா எடுத்துட்டுறா எடுத்துன்னு தெரியா இப்போ தெரியுதா? இனிக்கு தானே தானே சொல்லு, இனிக்குதா புளிக்குதா? தலை தாண்டி ஆடுது, மண்டை மண்டை ஆடு இங்கிட்டு வேறு ஜூலி ஜூலி அம்மா. இன்னும் ஒரே ஒரு ஆளுக்கு பேர் வைக்கணும். அது யாருன்னா நம்ம மாப்பிள்ளை கடாக்கு தான் வைக்கணும். நினைக்கிறேன் பத்தியா? ஏய் இங்க வாடா. இவனுக்கு என்ன பேர் வச்சிருக்கணும்? கொம்பன் கொம்பன் கொம்பன். இங்கே நில்றா அந்திரா வேணுமாடா? அத்தை எனக்கு மட்டும் ரெடியாக இருக்கேன். அப்புறம் வேணுமா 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 வாங்கிக்க வாங்கிக்க முடிஞ்சா வாங்கிக்க. தலைமை பேர் கொம்பு பெருசாக இருக்கலாம், கொம்பேன்னு வச்சாச்சு நம்ம பையலுக்கு. இருறா வேணுமா நின்றா வரு அப்படியே விட்டான். தலை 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 மட்டும் அடிப்பான் கொம்பே. ஆனால் நானும் ஒரு வாரத்துக்கு முன்னாடி வயக்காட்டில் அடித்து உருண்டா சண்டை, சரியான சண்டை. கடைசியில் சேர்த்தது யாருன்னு கேட்டிங்கன்னா இவன் தான் ஜெயிச்சிட்டான். நான் தோற்று போயிட்டேன். ஒன்றும் இல்லை, வேற ஒன்றும் இல்லை. நம்ம பைபிளில் இந்த கச்சா மக இருக்காள், அவள் சின்ன கச்சா பைபிள், அவளை ஆடு விரட்டுறேன்னு சொல்லி அவளை பிடிச்சி விரட்டிட்டே இருந்தியான். அவளை தூக்குனேன், கொம்பு வச்சு தொடையில் ஒரு முட்டை எனக்கு பைபிள், அவனுக்கு ஒரு அடி, ரெண்டு பேரும் அடிச்சு உருண்டோம். காலையிலேருந்து மதியம் வரைக்கும் சரியான சண்டை. பைபிளை சேச்சிட்டேன் எப்படியோ. பைபிள் நான் தான் தோத்துட்டேன். என்ன செய்ய நான் கொம்பன் கொம்பன் நான் வரட்டு வரட்டியா அவளை ஆடு விரட்டிட்டாங்க. பாவத்தை விடவே மாட்டிட்டாங்க. மூணு அந்த மூலி பையன் தெரியாமல் இரு, மூலிக்காத அந்த கபாலி நினைக்கிறேன். அவன் அதை விட மோசமாக இருக்கான். என்ன பண்ணு இன்னொரு பொண்ணு இருக்குது, மற்றவங்களும் கொடுக்கணுமா? கொம்பன் கொம்பன் கேம்பன் கொம்பன் நல்லா கண்ணில் இந்த உண்ணிலாம் எடுத்தாச்சு. எப்படியாவது வந்துருந்துங்க செம்மிலாட்டி போய். ஆனால் ஓட்டம் தாங்க முடியல. ஓட்டம் எங்கேயாவது ஒரு ஆடை பார்த்தா ஓடுறது என்ன ஓட்டம் ஓடுறியா பைபிள். இன்னைக்கு கயிறு ஒரு கயிறு கழுத்தில் ஒரு கயிறு இருந்துச்சுல, அதை எங்கேயோ ஒரு முழுக்குள்ளே போட்டாங்க. கயிறு இருந்தால் தான் நான் பிடிப்பீங்க, கயிறை போட்டுறேன்ட்டானே. கயிறை நேற்று 3 நாள் முன்னாடி ஒரு வாரமாக அண்ணன் தான் ஆடு மேய்ச்சிக்கிட்டேன். அண்ணனும் அம்மா தான் மாற்றி மாற்றி கயிறு இருந்துச்சு. பைபிள் நேற்று எங்கிட்ட கயிறை தொலைச்சிட்டு வந்துச்சு. அந்த முள்ளுக்குள்ளே இருக்குது, போய் எடுக்கணும் வேறு. எல்லாம் கிடமாடு மேய்ஞ்ச பகுதி ஃபுல்லாக. அதனால் எங்கிட்ட வந்து கெரா வந்து அந்த அளவுக்கு இருக்காது, மேய்ச்சல் கிடையாது.
வயக்காடு போகணுங்க. வயக்காடுலாம் புல் எக்குத்த புல்லாமல் வந்துருச்சுங்க. இந்த முள்ளை தாண்டி அப்படியே அங்கிட்டு போனோம்டா ஃபுல் அண்ட் ஃபுல் பெரும் பசுமையாக இருக்குது. நல்ல மழை, நல்ல புல். ஒரு வாரம் மழை. இந்த 3 நாள் தான் ரெஸ்ட்டு விட்டுருக்கு. இன்னைக்கு கொஞ்சம் ஒரே இதாக மேகம் வந்து பொத்திருக்கு, சாரை கட்டுது. பாப்போம், மழை வந்தாலும் சரி வரலாட்டியும் சரி எப்படினாலும் நம்ம மேட்ச் தான் ஆகணும். மைக் செட் மயக்கா மயக்கா இங்கே வர்றி வேணுமா நெத்து வேணுமா மயக்கா வேணுமா மயக்கா மயக்கா எவ்வளோ பெரிய சவுண்டு உனக்கு எங்கே நெத்து? இரு வர்றேன், இந்த வர்றேன், இந்த வர்றி மயக்கா இந்தா மயக்கா இங்கே வர்றியே என் மைக் செட்டு மயக்கா அந்த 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 எடுத்து கொடு. தின்ன எங்கே கடிக்கிற? கையை கடிக்காத. அவ்வளோதான், பூச்சி வந்துட்டா வரும். அப்புறம் ஒன்று சொல்லாம மாட்டேன், இந்த ஒரு வாரம் கரும்பூர் கடை இது முன்னாடியே பார்த்துருப்பீங்க. ஒரு வாரமாக நம்ம ஆட்டு கூட தான் தெரியுது. வேறு இந்த கடை வந்து வேறு யாரும் கிடையாது கிடையாது, நம்ம சொந்தக்காரங்களோட கடை தான். அதனால் நம்ம ஆட்டு கூட தெரியுது. யாருக்கு விழுந்துச்சுன்னா பைபிள் ஆட்டு கூட பூச்சி விழுகும்போது நம்ம பெரிய கொம்பனுக்கு விழுந்துச்சு. அது போக இந்த கடாக்கு அது புளியம்பூர், இது கரும்பூர், ரெண்டுக்குமே நம்ம பூச்சி வரட்டுச்சு. வேறு யாருக்கு விழுந்துச்சுன்னா தெனாவட்டுக்கு விழுந்துச்சு. தெனாவட்டுக்கு நம்ம பெரிய கடா விழுந்துச்சு, இந்த கடா விழுந்துச்சு. அப்போ தெனாவட்டுக்கு அடுத்து கரும்பூர் விழுதான்னு தெரியல. ஆனால் நம்ம டைனோசரஸுக்கு பெரிய நம்ம கொம்பன் தான் விழுந்தியான் அந்த புளியம்பூர் கடா. இது அப்போ இல்லை. ஆனால் இது கொஞ்சம் ஹைட்டு கொஞ்சம் நார்மலாகத்தே இருக்குது, அந்தளவு ஹைட் இல்லை. ஏன்னா காண வந்துருச்சு, இவங்க அசால்ட்டாக விட்டாங்க, கொஞ்சம் வத்தி போச்சு. திருப்பியும் பூச்சி மருந்து போட்டு இப்போ தான் கொஞ்சம் சும்மா சரி பண்ணியிருக்காங்க. வேணாம் பயவுள்ள நல்லா ஒரிஜினல் கரும்பூர்லேயே நல்லா சரியான ஆடாக இருந்துச்சு. ரொம்ப இதாக போச்சு. என்ன இவனுக்கு பேர் என்னமோ பேர் வச்சுருந்தாங்க, என்ன பேர் எனக்கு சரியாக நான் கேட்கல. அதனால் ஒரு வாரமாக இங்கேயே திரியான் பயவில், எங்கேயும் போக மாட்டேன்றது. இன்னொரு குட்டிக்கு ஏதோ வரட்டிக்கு இருந்துச்சுங்க. எந்த ஆடு இந்த 2-3 ஆடுக்கு வரட்டிக்கு இருந்துச்சு, விழுந்துச்சு. ஆனால் பயவுள்ள எப்படியோ ஒரு 3 குட்டிக்கு விழுந்துருக்கு. பார்ப்போம், அடுத்த தடவை இந்த விட்ட கரும்பூர் குட்டிகள் கிடைக்கும்னு நினைக்கிறேன். வாருங்க, ஒரு பொண்ணுக்கு எத்தனை பேர் வந்திருக்காங்க. ஒரு புது புதுன்னு உட்காந்துருக்காங்க. இப்போ உட்காந்தோம்னா வந்து வந்துருவாங்க. ஒரு ஒரு ஃபுல்லாக வளைச்சி நிற்கிறாங்க. ஆள் கொஞ்சம் கொஞ்சமாக தான் கொடுக்கணும். இருடா, இந்தா உனக்கு பாதி, அவ்வளோதான் அவ்வளோதான், போதும் போ. இந்தா கைப்பால் கைப்பால் இந்தா. இந்த டைனோசர் நீ பிடிச்சிக்க. இந்தா கைப்பால் நீ எடுத்துக்க. ஏய் இருடா, நீ எடுத்துக்க போதுமே. நாத்தை ஆளுக்கு ரெண்டு ரெண்டு எடுக்கிறாங்க. என்ன ஏழு அது மொத்தமாக எடுக்கிறாவா? அவ்வளோதான் போதும். விடு விடு, சண்டை ஓடாத சண்டை ஓடாத, ஆத்தே ஆத்தே சண்டை போடு சண்டை போடு. ஏய் ஏய் விடு விடு விடு, சொத்தை பிடிச்சி கொடுத்துரு, கவலைப்படாது. சொந்தம் ஆளுக்கு 5-5 பவுன் நகை போட்டுருவோம், நான் கவலைப்படாத. என்ன சரசு டைனோசர் பார்க்குறா அவ்வளோதான், எல்லாம் திட்டிக்கல. இந்த பயவில் இந்த கரும்பூர் கடா தின்னாது பயவில், நானும் கொடுத்து பார்த்து தின்ன மாட்டேன், ஒரு விட மாட்டேன்ட்டு. ஏலே ஏலே எவ்வளோ தான் வைக்க போகிறேன். அப்படியே வயக்காட்டுக்கு போய் நம்ம பயவில் நம்மளோட எல்லா ஆடுகளோட பேரெல்லாம் சொல்லணும் வேறு. ஏன்னா நண்பர்கள் கேட்டுக்கிட்டே இருந்தாங்க. ஒவ்வொரு ஆடு கரெக்டாக சொல்லிடுறேன். முதல்ல வயக்காடு போ. ஒரு மனுஷனால் தாங்க முடியாத வலி பல்லு வலி தாண்டு நான் சொல்லலை, கூகுள்காரன் சொல்லியிருந்தேன். அதாவது கூகுள் அப்படி தான் போட்டிருந்தாங்க. ஐயோ மோசமாக கொண்டுருச்சுங்க. ஒரு 4 நாள் சரியான வலி. அது வலிச்சா பரவாயில்ல, ஃபீவர் வேறு ஒரு பக்கம் அப்படியே ரத்தமாக கட்டிக்கிச்சு. அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக பரவாயில்ல, அந்த வீக்கம்லாம் வத்திருச்சு. நாட்டு வைத்தியம், வீட்டு வைத்தியம், காட்டு வைத்தியம், எல்லா வைத்தியம் பார்த்தாச்சு. நான் கச்சா வர புல் எம்பிட்டு கச்சா மொழிக்க முங்குது. எல்லாம் கிடமாடு தான் திங்கும். எப்படியும் இந்த பக்கம் கிடமாடு அந்த 500 மாடு வரல போல், நம்ம ஏரியா மாடு வரல. இல்லாட்டி என்ன இந்த புல்லெல்லாம் விட்டா வச்சுக்க மாட்டேன். இதெல்லாம் நல்லா பிரியாணி ஆச்சு, அதுக்கு பொழந்து கட்டிடுமே. நம்ம கடைசியாக பார்க்கும்போது இதெல்லாம் முள் இருந்துச்சு, கொஞ்சம் முள் வெட்டிட்டாங்க வேறு. இந்த வெட்டின முள்ளெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக கொடி கொடியாக பறந்துருந்தா இங்கிட்டு செந்தட்டி கொடி இருக்கா, இங்கிட்டு கொஞ்சம் அந்த கோவளம் கொடி இருக்குது. ஆனால் சுற்றி தான் போக முடியாது, இப்போதைக்கு உள்ளே போக முடியாது பசங்க, அப்படி சுற்றி தான் போகணும்.
முதல்ல எல்லாத்தையும் ஒன்று சேர்த்துக்கிறோம். வா இந்தா இந்தா இந்தா. நான் கச்சா நீ முட்டை ரெட்டியாக வந்துருக்கா. அசையாம நிற்கிறாளே, என்னாச்சே? பேய் பிடிச்சா சின்ன கச்சா. அது என்ன கிட்ட வருவா அத்தியா எப்படியா கச்சா அப்படியே அப்படி சின்ன பழக்கம் நினைப்பா. உன் மக சின்ன கச்சா அவள் அதை விட இன்னும் அவளை போட்டு ஆடு பட்டிட்டாங்க. ஆனால் இருந்தாலும் கொஞ்சம் அந்த செனை நிற்காது, சின்ன வயசு வேறு. பைபிளில் நம்ம கொம்பே இருக்கானே, கொம்பனும் கபாலி இருக்கானே, விரட்டிச்சு. முடியா முடியா கரடி கரடி இந்தா இவன் ஓடி அங்கிட்டு வா அங்கிட்டு வா. முடியா ஜூலை நீ ஓடுறி சீக்கிரம் போந்தா இருக்கு. ஒரு இந்த கொண்டு ஒரு பாதை இருக்குது, இதில் போகுது நெத்து நிறையா இருக்குண்ணா பரவாயில்லைங்க. இந்த மலைக்கு நல்லா சிம்மனத்து நிறையா இருக்குங்க. உளுந்து உளுந்து கீழே விழுந்துச்சு, ஒரு குழு குழுக்குன்னா விழுந்துரும். நல்லா நிறையா கிடக்கு, அதனால் பிரச்சனை இல்லை. பயவலிக்கு இந்தா சாஞ்சு நிறையா கிடக்கா, மரம் வெட்டி போடல. அது திம்பாங்க பசங்க சாயந்தரம் நேரம். தேத்தா பொறுமை வாங்கடா, இருக்கிறவன் முடியா பொறுமை வா. ஏ கோகோ கொரியா சீக்கிரம் போடி, அவன் எல்லாம் முந்திட்டாங்க, நீலாம் கிட்ட ரொம்ப லேட்டு. ஊர்றா மைக்கு மச்சான் மைக்கு போடா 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 இரு உள்ள போடா ஊர்றா கபலி அப்படி ஊர்றா குடு குடு ஊர்றா. நான் பழுனே இந்த கழுந்து கிடக்க ஒரு ஒன்றா பறக்கி பறக்கி தின்னுங்க. இருக்கிறதுல என்கிட்ட காஞ்சனத்து கிடச்சிருக்கு, எப்பயும் கிடைக்காது அந்த அளவுக்கு. இந்த வருஷம் பரவாயில்ல, நெத்து என்கிட்ட நிறையா கிடச்சிருக்கு. மேலே அந்த அளவுக்கு இல்லை. இங்கே நல்லா கோரப்புல் பாருங்க, பச்சை பசேன்னு வளர்ந்துருச்சு. மொதல் பச்சை பசேன்னு வளர்ந்து கருகி போச்சு. திருப்பி அப்புறம் மழை பெஞ்சு நல்லா தழுத்துருக்கு, நல்லா பசங்க கடிக்கிற அளவுக்கு இருக்குது. அங்கிட்டு செம்பரி ஆடு நம்மளை நோக்கி வருகிறது. இந்த முள்ளுக்குள்ளே போதும் சரியான கிடக்குங்க புல். புல்லுக்கு பஞ்சம் இல்லைங்க. பசங்க என்ன கொஞ்சம் ஓடாமல் இருப்பாங்க, நமக்கு நல்லது கொஞ்சம் ரெஸ்ட்டு. இரட்டை சுழி இரட்டை சுழி வாழ்க. இரட்டை சுழி யார் வாழாட்டு டிங்கி டிங்கின்னு ரெட்டை சுழி. வாங்க அந்த கிணறுக்கிட்ட போவோம். ரொம்ப நாள் ஆச்சுங்க பாருங்க, ரொம்ப புதராக போச்சு. எக்கத்து புல்லாமல் வளர்ந்து போச்சு, புல்லும் கிடக்கு. என்ன ஜூலே எங்கிட்டலாம் போகாத, அங்கே செம்பரி ஆடு போதுங்கிட்டு வா. முடியா இங்கே இருக்க தெத்தி செடி நல்லா வளர்ந்துருச்சு. இருக்கிற மலைக்கு தெத்தி செடியும் பூக்கொலையும் இருக்குது. ஆஹா ரொம்ப மோகம் வாசம் ரொம்ப மோசமாக இருக்குங்க இந்த பக்கம் எல்லாமே. கிணறு தண்ணி வாடை ரொம்ப மோசமாக இருக்குது, தாங்க முடியல வாடையை. ரொம்ப மோசமாக கலங்கிருச்சு போல தானெல்லாம். தெரியாத்தோ கலங்கிருச்சுங்க. அங்கே பாருங்க ரொம்ப மோசமாக கலங்கிருச்சு. என்னன்னு தெரியல, ஏன் இப்படி கலங்கிருக்குன்னு தெரியல. நிற்க முடியல. முதல்ல இந்த இடத்துல வெயில் காலத்தில் உட்காருவோம். என்ன ஸ்கைப்பாலே இப்போ நல்லா வேப்ப மரம் குழு குழுன்னு இருக்குங்க. இந்த இடத்தெல்லாம் எப்படி இருந்துச்சு, கொஞ்சம் மாறிடுச்சு. உங்களுக்கு நான் இருக்கேன் அந்த பக்கம் மட்டும் புல் பச்சை புல்லு கிடக்கு, லைட்டாக வளர்ந்துருச்சா. நெட்டு வரைக்கும் வெறும் புல்லு தாங்க. ஹை ஸ்கைபால் போகிறா வர நேரம் முள்ளுக்குள்ளே போகிறா, உள்ளே போயிட்டா போச்சு. இவ்வளவு பச்சையெல்லாம் விட்டுட்டு அவளுக்கு அந்த நெத்து தான் வேணும். திரும்ப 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 எல்லாம் உள்ளே போகிறாங்கப்பா. நல்லா நெத்து ஓடி பழகுறாங்க. இப்படிலாம் ஓடினாங்கன்னா நம்மளை கொண்டுருவாங்க. நல்லா பசுமையாக இருக்குது பார்த்தியா, செம்மையாக இருக்குங்க. ஆட்டெலாம் பேரை சொல்லலான்னு பார்த்தா எல்லாம் முள்ளுக்குள்ளே ஓடி போயிட்டாங்க. ஆளுக்கு ஒரு பக்கம் வேறு திசை திசைக்கு ஓடி போயிட்டாங்க. வாரம் முள்ளுக்குள்ளே எப்படி பச்சை பசேன்னு இருக்குது. ஒரு இடத்துல முள்ளுக்குள்ளே மழையில் நின்றுருந்தோம்ல, அது இதாங்க இந்த இடம் தாங்க எப்படி நின்றுருந்தோம்லாம் மாறி போச்சு, ரொம்ப பசையாக ஆயிடுச்சு. ஓடியா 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 இந்தா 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 அவர் எவ்வளோ சிட்டா வராங்க. இந்த வேப்பங்குலைக்கு அப்படி வேகமாக ஓடியாடுறாங்க. உத்தரவு கொடுத்துக்கோமா, இந்த தின்னு தின்னு நல்லா தின்னுக்க. பார்த்து பார்த்து ஒன்றுக்கு ஒன்று தள்ளி விட்றாங்க. வேறு கேட்டால் தான் போறியா. ஏ மாயக்கா தள்ளி விட்டுறாத மாயக்கா, மைக் செட் மாயக்கா. இப்படியே அது வரைக்கும் போய் மேய்க்கலாங்க. ஏன்னா உழுக ஆரம்பிச்சிட்டாங்க, யார் வேண்டா மேய்க்கலாம். நல்லா புல்லு கிடக்கு. ஓடியாம்பா இல்லை ஓடியா ஒன்று சரி. நீங்கள் எங்கே போகிறதுனா பேர் சொல்ல விடுறது. ஆளுக்கு ஒரு திசை திசைக்கு விட்றாங்க. போயிட்டாங்க போயிட்டாங்க. இந்த அது வரைக்கும் போஸ்ட் மரத்து வரைக்கும் போனோம்னா பசங்களுக்கு அதுவே போதும். நல்ல மேட்சாக இருக்குது. ஒரே டைனோசர் சாய் இதான் கடைசி. ஓடியா வா, ஒரு ஓட்டத்தை பாரு டைனோசர் ஓட்டத்தை பாரு. ஏன்னா டிங்கி டிங்கின்னு அத்தே சரியான பச்சைக்கு வந்துட்டோம்ல. ஏன்னா உழுவ போகிறாங்க, மேய்க்க சொல்லிட்டாங்க.
ஒரு இன்னைக்கு நாளைக்குள்ளே உழுதுருவாங்க. சரி நண்டை உழுதில் போய் மேய்ஞ்சிக்கு இருக்கா. அதெல்லாம் சேட்டை இல்லை அவளுக்கு. நல்லா அங்கே பாருங்க, பச்சை பசேன்னு இருக்கு. உழுவ போகிறாங்க இன்னும் ஒரு மணி நேரத்தில். அதை போய் அங்கே ஏறி வேப்பங்குலை திண்டுக்கு இருக்கா. ஹா ஹா நல்லா ஓடி பிடிச்சி விளாடுங்க. எப்படி ஓடி பிடிச்சி விளாட்றாங்க. நல்லா மேய்ங்கடா, அரிசி கொலையா இருக்குடா, உழுவ போகிறாங்கடா, சீக்கிரம் மேய்ங்கடா. பைசே பாரு, நீ பண்ணுற வேலையெல்லாம் ஒன்றும் ஆக மாட்டேங்குது. நீ அங்கிட்ட அங்கிட்டு ஓடிக்கிருக்க. பார்த்துக்க, ஒரு நாள் லீவ் கொடுத்துருவேன் பார்த்துக்க. பட்டினியாக இருப்ப, அப்புறம் பிரியாணி கிடைக்காதுரியா. நல்லா ஓடி பழகுறாங்க. எங்கெங்கே சுற்றுறா தெரியுமா? கரடி கரடி, உங்கள் அம்மா ரொம்ப சேட்டை பண்ணுறா கரடி, தாங்க முடியல, அவள் சேட்டை தாங்க முடியல. நீ அவளை மாதிரி ஊமை சேட்டையாக பண்ணுற. எங்கெங்கே ஓடுறா. அவங்க அம்மாவுக்கு லீவ் இருக்குடே, ஒரு நாள் கன்ஃபார்ம் லீவ் கொடுத்து காஞ்ச புல்லு போட்டால் தான் தெரியும். நல்லா ஓடுறா. நண்டை விட மிஞ்சாலும் பெரிய ஆடெல்லாம் பேரை சொல்லலான்னு பார்த்தேன், எங்கே நிற்க மாட்டேன். ஒருத்தன் முள்ளுக்குள்ளே ஓடி போயிருது, ஒன்று வயக்காட்டுக்குள்ளே பயந்துருது, ஒன்று அதை விட தாண்டி ஓடி போயிருது. எல்லாத்தையும் ஒரு இடத்துல பாட்டி சொல்லணும். இன்னைக்கு சொல்ல முடியாது, டுமாரா தான், ஒன்றும் பண்ண முடியாது. இவங்க நம்மளை கத்த விடுவாங்க. நான் கிளம்பலாமா ஜெசிகா? ஆ ஊரில் நல்லா ஊரில். அவள் சின்ன போட்டு சிலுக்கு, இவ சின்ன கச்சா, அவள் கிரேசி அக்கா, நடந்து போகிறது சித்தப்பு சித்தப்பு, அங்கிட்டு கோகோ கொரியா, இங்கிட்டு வந்து ஜூலி அம்மா, அப்புறம் அந்த அங்கிட்டு இருக்கிறது நரி அந்த இருக்கா. அங்கே ஒரு சண்டை போகிற ஐக்கே சின்ன கச்சாக்கும் ஜெசிக்காவும் சண்டை. ஏய் நீ பெரியவ தானே, அவளை முட்டாரி. இந்தா இப்போ தாங்க சின்ன கச்சாவா ஆடு விரட்டுறேன்டு. இப்போ நம்ம பெரிய அமைச்சர் விரட்டுறேன்டு இருந்தா அந்த வயக்காட்டுக்குள்ளே ஓட்டு அமுக்கு தெரிஞ்சாங்க. நல்ல போல நானும் பிடிச்சி தூக்கி எப்படியாவது தூக்கணும் என் பய உள்ள. எங்கே கெடா சண்டை, சரியான சண்டை, என்ன முட்டு முட்டுறான் பய உள்ள. அப்போ இந்த கரும்பூர் கடா வெளில இருந்துச்சுன்னா இதுவும் சண்டை விட்ருக்கோம். பசங்களை வேறு காலையிலேருந்து தண்ணி விட்டதோட சரி, மதியம் எங்கேயும் விடலை வேறு. போனோன்னே போய் 5 மணிக்கு விடுவோம். எப்படி 5 மணி ஆகி போச்சு. அந்த ஊர் நிலை விட்டுட்டு அப்படியே சட்டு புட்டு நம்மளும் இடத்த காட்டி கழுவணும். நல்லா கொடியை கிடியை கிடைக்கிட்டோம் பசங்களுக்கு. நல்லா பச்சை பசேன்னு இருக்குது. இன்னும் உள்ளே போனோன்னா கிடக்கு, ஆனால் டைம் இல்லை, நம்ம வீட்டுக்கு கிளம்பணும். சரி நண்பர்களே, நான் இப்போ மூட்டை முடிச்ச கட்டி வீட்டுக்கு கிளம்ப வேண்டிய நேரம் வந்துருச்சு. அதனால் ரொம்ப நாள் கழிச்சு உங்கள் கூட பேசுனதுக்கு ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. அதே போல் என்னோடய பேச்சை கேட்டு ரொம்ப நாள் கழிச்சு வந்தவங்களுக்கு நானும் மகிழ்ச்சியாக இருந்தால் உங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. அதனால தான் இந்த வீடியோவை இதோட நிப்பாட்டிக்கிறேன். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புறேன். பிடிச்சவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, பிடிக்காதங்க டிங்கிற ஒரு லைக்கை போட்டு விட்ருங்க. நிறையா பேர் கமெண்ட்டில் ஏகப்பட்ட பேருக்கு ஆடை பற்றி கமெண்ட்டில் கேட்டிருந்தீங்க. நான் சரியாக பார்க்கல. சில கமெண்ட்டுக்கு பதில் சொல்லியிருப்பேன், சில கமெண்ட்டுக்கு சொல்லாமல் இருந்திருப்பேன். இனி வெறும் ஃபியூச்சர் வீடியோ நான் கண்டிப்பாக சொல்லிக்கிறேன். கடே நீ தான் கடைசி பார்த்துக்க. போயிட்டாங்க பார்த்தியா? ஓடியா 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 சட்டு முடியா. அரே நீ தான் கடைசி. அங்கே பாரு ஊட்டாங்க அவங்க சட்டு. இன்னைக்கு நல்லா 6 முட்டை மேட்சை தண்ணி முட்டை குடிக்க விட்டு கிளம்போண்ணா எத்து வேணுமா? அதான் நான் பார்த்தேன். வரும்போது நீயும் நம்ம வடக்கமாட்டி ராமசாமி இருக்கி பாண்டி மாதிரி கடன் கேட்குற கடன்கார மாதிரியா இருக்கேன். ரெண்டு அமுக்கு என்ன யோசிக்கிற? அதெல்லாம் யோசிக்கக்கூடாது. இன்னும் வரேன்ப்பா. ஏய் நரி நரி உள்ளேருந்து வருது. ஏய் நரி புடி புடி தாத்தே தாத்தே புடி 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 நரி புடி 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 ஓடிட்டா.